எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஈவாக கொடுத்திருக்கிற இந்த மானிட வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து முடிக்க மனபலம், உடல் பலம் ஆகிய இரண்டும் அவசியம். உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகக்கூடாது என்று விவேகானந்தர் கூறியிருக்கிறார். விவேகானந்தரின் வார்த்தையை குறிப்பிட காரணம், முக்தி வேண்டுமானால் இயேசுவை அணுகுங்கள், நீங்கள் கற்பனை செய்ய முடிந்த எந்த கடவுளை காட்டிலும் மிக உயர்ந்த நிலையில் இருப்பவர் இயேசு என்று ஞான தீபம் சுடர் ஏழு பக்கம் இருநூத்தி தொண்ணூற்றி நாலில் அவர் கூறியிருக்கிறார். மனம் என்பது நமது படைப்பு அம்சத்தின் மையம். அதுபோல உடல் நலம் என்பது நமது வேலை, பணம், குடும்பம், திறமை மற்ற எல்லாவற்றை காட்டிலும் மிக உயர்ந்தது. ஆகவே இந்த மனநலத்தையும் உடல் நலத்தையும் நாம் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். நமது உடலை பலவீனப்படுத்துகிற காரியங்களில் முதல் போதுமான நேரம் தூங்காமல் இருத்தல். மனிதனுக்கு சராசரியாக எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம். குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம். இந்த தூக்கத்திற்கான சரியான நேரம் இரவு ஒன்பது முதல் காலை ஐந்து மணி வரை. இன் நாம் நன்றாக தூங்கும் பொழுது நமது மூவெப்ப மண்டலம், அதாவது வாதம், பித்தம், கபம் என்பவை சரியாக இருக்கும். மேலும் நாம் தூங்கும் பொழுது நமக்கு நல்ல தெய்வீக ஆற்றல்கள் கிடைக்கும். இரண்டாவதாக உடலை பலவீனப்படுத்துகிற காரியம் போதிய தண்ணீர், உணவு பற்றாக்குறை. போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இயற்கை உணவுகள், அறுசுவை உணவுகளை போதுமான அளவுக்கு நாம் உண்ண வேண்டும். மூன்றாவது உடலை பலவீனப்படுத்துகிற காரியம் போதிய உடல் உழைப்பு இல்லாமை. உடல் உழைப்பு தான் நமது இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து நமது தசைகள், எலும்புகள், நரம்புகளை பலப்படுத்தும். நான்காவதாக உடல் உடலை பலவீனப்படுத்துகிற காரியம் பாவங்கள். பாலியல் பாவங்கள், கோபம், எரிச்சல், கவலை, சண்டைகள், மன்னியாமை, பிறர் மீது தூய்மையான அன்பு இல்லாமை, இவையெல்லாம் நமது உடலை பலவீனப்படுத்தும். மனதை பலவீனப்படுத்துகிற காரியங்கள் ஒன்று பாவம், ரெண்டு உடல் ஆரோக்கியம் இல்லாமை. பாவம் என்றால் என்ன? மிஸ்ஸிங் the mark, குறி தவறுதல், இதுதான் பாவம். அதாவது லக்கை தவற விடுதலே பாவம். லக்கு என்பது என்ன? என்னை படைத்த இறைவன் யார்? என்னை குறித்த அவருடைய நோக்கம் என்ன? நான் எதற்காக இந்த பூமியில் இருக்கிறேன்? மரித்த பிறகு நான் எங்கு போகப் போகிறேன் என்ற கேள்விகளுக்கான பதிலை அறிந்து அதன்படி வாழ்வதே நமது இலக்கு. நமது மனதை பலவீனப்படுத்துகிற இரண்டாவது காரியம் பலவீனமான சரீரம். உடல் பலவீனமாக இருந்தால் மனம் பலவீனப்பட்டு போகும். மனம் பலவீனப்பட்டால் சரீரம் இன்னும் பலவீனமடைந்து இறுதியில் நமது சரீரம் மரித்து போக நேரிடும். ஆகவே நமது மனதையும் உடலையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மனநலத்திலே உடல் நலத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். இவையெல்லாம் இருந்தாலும் நமது மனதையும் உடலையும் பலவீனப்படுத்துகிற மூன்று முக்கியமான காரியங்கள்: ஒன்று ஜெபம், ரெண்டு வேத வசனம், மூன்று பரிசுத்த ஆவியானவர். இம்மூன்றும் நமக்கு மிக மிக அவசியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.